ஏழரை சனி நடக்கும்போது நம்ம ரொம்ப சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். அதுக்கப்புறம் கம்பேரிசன் திங்கிங் வரக்கூடாது. நம்ம கூட வேலை செய்கிறவங்க இப்படி இருக்காங்களே, நம்ம வந்து இந்த நிலைமையில் இருக்கோமே அப்படிங்கிற திங்கிங்கே வரக்கூடாது. நம்மளோட கடமையை நம்ம கரெக்டாக சரியாக செய்யணும். அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணுங்க. அவங்களுக்கு உபத்திரவம் செய்யக்கூடாது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நம்ம உபத்திரவம் செய்துவிடவே கூடாது. ஏழரை சனி பாதிப்பு இருக்கிறவங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யலைனாலும் உபத்திரவம் மட்டும் செய்துவிடக்கூடாது. கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது, அல்பத்தனம் இருக்கக்கூடாது, இலவசத்துக்கு ஆசைப்படவே கூடாது. அதுக்கப்புறம் வேலைக்காரர்களை நாம் மதிக்க வேண்டும். அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறதுனா தாராளமாக செய்யலாம். இதெல்லாம் சனி பகவான் நமக்கு நன்மை செய்வதற்காக நாம் மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகள். அதுக்கப்புறம் சோம்பேறித்தனமோ நீண்ட தூக்கமோ இருக்கவே கூடாது. சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும்.